சரி சார், சரி சார், சரி சார், போட்டு தந்துடுறேன். இந்த இன்னைக்கு பார்த்து என்ன போட்டு நாளைக்கு நாளைக்கு எடுத்துங்க சார். சரி சார், சரி சார். ஆ சரி சார், சரி சார்.
வணக்கம், நான் செந்தில்குமார். Madurai Nagamalai Pudukottai யில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கிராம பகுதியில் இருக்கக்கூடிய இடம். அது வந்து சரி ஒரு குடியிருப்பு பகுதியில் வந்து மலையிலிருந்து வந்து பாம்பு வந்து கீழே இறங்கிருச்சு. இது நாகமலை புதுக்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா வனத்துறை வந்து ஊர்வன அப்படின்னு சொல்லி இங்கே அங்கீகரிச்சிருக்காங்க நம்ம நாகமலையில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாகமலையில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஊர்வனையில் எல்லா வகையான பிராணிகளும் இங்கே இருக்கும். ஒன்று உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு நீங்கள் வந்து இந்த நம்ம ரயில் பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அட்டைப்பூச்சி, சின்ன பூச்சி, ரயில் பூச்சின்னு, அது வந்து ஒரு அடி நீளத்துக்கு கூட இங்கே பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து இங்கே முயல், நரி, மற்ற உடும்பு, இந்த மாதிரி பல்வகையான விலங்குகள் வந்து இங்கே இருக்குது. அதில் வந்து பாம்பு வகைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல வகையான பாம்புகள் இங்கே இருக்குது. மலைப்பாம்புலேருந்து நம்ம கூளைப்பாம்புலேருந்து எல்லா வகையான பாம்புமே இங்கே வந்து நாகமலை புதுக்கோட்டையில் இந்த மலை பகுதியில் அதிகமாக இருக்குது. இதிலிருந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து மேலேருந்து கீழே இறங்கி வந்துருச்சு ஒரு கண்ணாடி விரியன்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு. அது குடியிருப்பு பகுதியில் வந்த உடனே எல்லாருமே அச்சமடைஞ்சு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி வீடவே காலி பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம நாகமலை புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய நம்ம தம்பி வந்து சரவணன் அவர்கள் வந்து ஒரு பொது சேவையாகவே இதை பண்ணுறாரு. அவருடைய உயிரவே பணைய வைத்து இந்த ஒரு பொது சேவையாகவே இதை பண்ணுறாரு. நான் பல முறையில் பார்த்துருக்கேன். நான் அவருடைய யூடியூப் சேனலில் அவருடைய வீடியோலாம் பார்த்துருக்கேன். நான் அப்படியே அவுத்துட்டு கொண்டு வந்து வந்துடுவார். எனக்கு இன்றைக்கி பார்க்கும்போது எனக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அவர் வந்து அந்த பாம்பை வந்து கையாண்டு பிடிக்கிற விதமும் அதை வந்து பாதுகாப்பான முறையில் எப்படி வந்து கொண்டு வந்து மற்ற இடங்களில் கொண்டு போய் விடுறதோ அப்படின்றத விஷயத்த இன்றைக்கி நல்லா பார்த்தேன் நான். எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி சரவணன் செய்கிறத. இன்றைக்கி வந்து அந்த பாம்போட என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அந்த வீடியோ நம்ம பார்ப்போம். கொடுங்க சரவணா.
நான் நாமலைப்பூட்டை சேர்ந்து சரவணன். இது வந்து ஒரு சேவையாகவே நான் பண்ணிக்கிருக்கேன்.
ம்.
ஒரு அண்ணன் இன்னைக்கு பார்க்கணும்டாரு, பாம்பு என்ன விடணுன்ற எப்படி பார்க்கணும்டாரு. அதனால் அவரோட சேர்ந்து வந்திருக்கேன்.
இல்லை தம்பி, நீங்கள் இதுவரை எத்தனை பாம்பு வரை விட்டுருப்பீங்க நீங்கள்?
அது கணக்கில் இருக்காது, நான் எண்ணிக்கையில் கிடையாது.
அந்தளவுக்கு யாருக்காக இருந்தாலும் உதவி செய்கிறதுக்காண்டி முன்னாடி போய் நின்றுவீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இது நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க சரவணா?
நான் வெல்டிங் ஒரு காசு வாங்கி
வெளியே ஒரு இங்கே மாதிரி நம்ம நாமலை புதுக்கோட்டையில் பண்ணுறீங்க.
நாமலைப்பூக்கோட்டையிலே பார்த்துக்கிறேன்.
பரவாயில்ல, உங்களை நான் நிறையா வீடியோக்குள்ளே நிறையா விஷயங்களில் பார்த்துருக்கேன் நான்.
ம்,
ஒரு பொது சேவையாகவே இது ஒரு விஷயமாக செய்கிறீங்க நீங்கள். மற்றபடி உங்களுடைய செய்யக்கூடிய சேவைகளுக்கு வந்து நான் மனமார வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன் நான்.
ரொம்ப நன்றி.
இப்போ இந்த பாம்பு வந்து என்ன கண்ணாடி விரியன், இது எவ்வளோ வெயிட்டில் இருக்குது சரவணா?
இது கண்ணாடி விரியன் பாம்பு. இது ஆமாம், ரொம்ப விஷமான. இது ஒரு 2 கிலோ 3 கிலோ இருக்கும்.
2 குறைஞ்சபட்சம் ஒரு 3 கிலோ நான் தூக்கி பார்த்தேன் நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்குல்லே பெரிய பாம்பு அது.
ஒரு 3 கிலோ வெயிட் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அதனால் விஷமான பாம்பு இது வந்து.
சரி சரி சரி. இது விஷத்தன்மை உள்ள பாம்பு.
ஆமாம், விஷம் உள்ள பாம்பு இது.
இது எப்படி நீங்கள் கையாளுறீங்க? ரொம்ப ஒரு
கொஞ்சம் இதுதான் டேஞ்சர் தான், இருந்தாலும் மக்கள் சேவையினால அவுத்து விட்டுலாமா?
சரி, ரொம்ப சந்தோஷம் சரவணா. அவுத்துருவோம் சரவணா. இங்கிட்ட
இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை தெரிகிற மாதிரி. ஆ, இது பார்த்தீங்கன்னா விட்ட நிமிஷத்தில் இது வேகமாக போயிடும். ஆனால் கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குது.
இது கொஞ்சம் டேஞ்சரான பாம்பு, அதனால் கொஞ்சம் சீட்டாக கையாளணும்.
ஆ ம்
ஆமாம், தாவி கடிக்கக்கூடிய பாம்பு.
தாவி கை கடிக்கக்கூடிய ஒரு பாம்பு.
ஆமாம்,
அப்போ கொஞ்சம் தள்ளியே வச்சுருவோம் நம்ம. நான் ஜூன் பண்ணி கூட எடுத்துக்கிறேன் நான்.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
நீங்கள்
இல்லை இல்லை, நீங்கள் இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இது ஒரு ஆஹா, பார்க்கும்போதே ரொம்ப பயமாக இருக்குது. ஆமாம், இது மலைப்பாம்பு மாதிரியும் இருக்கும். அந்த பார்த்தீங்களா?
இது மலை பாம்பு மாதிரி இருக்காது, இது இருக்கிறதுலே பெரிய பாம்பு.
ஆ, இருக்கிறதுல பெரிய பாம்பு இதுதான்.
ஆமாம், கண்ணாடி வீரன்ல பெரிய பாம்பாக இருக்கும்.
ஆ, அப்பா நான் இன்னைக்கு தாங்க பார்த்துருக்கேன். நான் இதை வந்து மலைப்பாம்புன்னே நினச்சிக்கிட்டே இருக்கேங்க நான்.
மலை பாம்பு கிடையாது, நிறைய பேர் அப்படி தான் நினைப்பாங்க.
இது வந்து மலைப்பாம்புன்னே நினச்சிக்கிறீங்க நான். ம்,
இது வந்து கண்ணாடி வீரியன்.
இருக்கும் ஒரு நிமிஷம் அப்படியே நிற்கட்டும், அப்படியே நிற்கட்டும் நிற்கட்டும். இது ரொம்ப ஒரு அதிகமான வெயிட்டில் இருக்கு சார். நான் அப்படி கேட்ச் பண்ணுங்கள், செல்லில் எடுங்க. கேமரா மறைக்காம, கேமரா மறைக்காம. ரொம்ப ஒரு ஆபத்தான பாம்பு. இவ்வளோ பெரிய பாம்பு வந்து பார்த்துருக்கு ரொம்ப கஷ்டம். இது கல் போடுவோம், கல் போடுவோம்.
இது நிறைய பேர் அப்படி தான் மலை பாம்பு நினச்சிட்டு இது பண்ணுறது அசால்ட்டாக.
ஆ ஆ இது மலைப்பாம்பு தன்மையிலே இருக்குல்ல.
ஆமாம்
இது குறைஞ்சபட்சம் ஒரு 3.5 கிலோ வரையும் இருக்கும் சரவணா.
ஆமாம், அந்த கோடை பார்த்துட்டு அவங்க. ஆ ஆமாம், 3.5 கிலோ வரும், 3 கிலோ வரும்.
3.5 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
நல்ல பெரிய பாம்பு.
இடம் புதுசாக இருக்கனால வித்தியாசமாக பார்க்குதோ.
ஆமாம்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இது மாதிரி ஒரு பாம்பு இருக்கும்போது வந்து நீங்கள் யாரும் கையாள வேண்டாம். அது வந்து ஒரு இது மாதிரி விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட பாம்பு கையாளக்கூடியவங்களுக்கு வந்து நீங்கள் கூப்பிட்டு அவங்க மூலியமாக நீங்கள் இதை வந்து செய்கிறது எப்பயுமே நல்லது. இப்போ அந்த பாம்பு உள்ளே இருக்குது. அப்புறம் அப்படியே நம்மளும் கிளம்புவோம், அது தொந்தரவு பண்ண வேணாம், அப்படியே கிளம்பிடுவோம். நன்றி.